அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் ஒன்பது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு எட்டு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக நம்ம தமிழ் மாதிரி தேர்வு ஏழு வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துட்டோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து வைக்கிறேன். தயவு செஞ்சு அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி தேர்வு வந்து போட்டு பாருங்கள், சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்கப்பா, ஓகேவா? அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனே உங்களுக்கு வந்து வந்து சேரும், ஓகேவா? சரி, ஓகே. நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி இந்த மாதிரி தேர்வுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க்கில் நான் வந்து கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி டெலகிராம் லிங்க்கில் போங்க, அங்கே வந்து பிடிஎஃப் வந்து இருக்கும், எடுத்து நீங்கள் வந்து போட்டு பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த வினாத்தாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான வினாத்தாள் தான். இதில் கண்டிப்பாக தொண்ணூறுக்கு மேலே இல்லைன்னா தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக எடுத்தால் தான் நீங்கள் வந்து நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம், சரியா? சரி, ஓகே. நம்ம வந்து மாதிரி தேர்வுக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி, அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழித்தாழ்ந்து காணப்படுகிறது. அடிக்கோடிட்ட சொல் அப்படின்னா குழித்தாழ்ந்து. குழித்தாழ்ந்துனா என்னன்னு கேட்குறாங்க. குழியும் தாழ்ந்தும் கிட்டத்தட்ட சேம் பொருளை தான் வந்து உணர்த்தும். ஸோ இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னு கேட்டால் ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிறது. குழி தாழ்ந்து அப்படிங்கிறது ஒரு பொருட்பன்மொழி. தை திங்கள் என்பது டேஸ் பெயரை குறிக்கும். குட்டி குழந்தை கூட வந்து சொல்லிடும், சரியா? தை திங்கள், தை என்னது? மாதம். மாதம்னா என்ன? உடனே மாதப்பெயர் அப்படின்னு சொல்லி போட்டக்கூடாது. மாதப்பெயர்னு சொல்லிட்டு உனக்கு வந்து கிடையாது, ஓகேவா? ஸோ காலப்பெயர் அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை, ஓகேவா? நம்மளுக்கு ட்விஸ்ட் அடிக்கன்னே அவங்க பாருங்கள் மாதப்பெயர் வச்சுருக்காங்களா, வேமா என்ன பண்ணுவீங்க, மாதப்பெயர் அப்படின்னு அடிப்பீங்க, அவ்வளோதான், ஒன்றரை மார்க் போச்சு, சரியா? ஓகே, இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி காலப்பெயர். அடுத்ததாக சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழுவதுதான். மாற்றி மாற்றி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொற்களை வந்து கொடுத்துருக்காங்கப்பா. இதுக்கு ஆன்சர் என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டால் ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழுவதுதான் கவிதை அப்படிங்கிறதான். ஆப்ஷன் டி அப்படிங்கிறதான் இங்கே வந்து சரியான விடை மூணாவது கேள்விக்கு. நாலாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்துக. வியநகர் குறைபடா கொல கூடுடை கொலை. அதாவது ஒரு பாடல் வரியை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம வந்து கரெக்டாக வந்து சரிபட எழுதணும், சரியா? இது எங்கே கரெக்டாக வரும் அப்படின்னு கேட்டால் கொல கொல குறைபட கூடுடை வியநகர் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியாக வந்து வரும், சரியா? ஸோ பாருங்கள், ஆப்ஷன் டி அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை. கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்தி எழுதுக. என்ன வரிசை கொடுத்துருக்காங்க அப்படின்னா சாணா வரிசை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா சா. சா இருக்கான்னு பாருங்கள். சா எங்கே இருக்குது? சா ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. இது சா நெடில். சா குறில் வந்து ஃபஸ்ட்டு வர்றது சங்கு, அடுத்து சாட்டை, அடுத்து சிந்தனை, அடுத்து சீர்தூக்கு, சுற்றம் அப்படிங்கிறது இங்கே வந்து சரியான விடை, சரியா? இந்த மாதிரி கேள்விகள் நம்மளால் டைமில் வந்து எடுத்துக்க கூடாது. ஆனால் கவனமாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அட்டன் பண்ணணும், சரியா?
ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக. நாட்டுக்கு தேவை என்னன்னு கேட்குறாங்க. இங்கே அரண் அப்படிங்கிற நாலு வார்த்தை வந்து கொடுக்குறாங்க. அரண் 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 அப்படின்னு சொல்லிட்டு நாலு வார்த்தை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராவை மாற்றி போட்டு இன்னை மாற்றி போட்டு கொடுத்துருக்காங்க. நாட்டுக்கு தேவை என்ன அப்படின்னு கேட்டால் பாதுகாப்பு அப்படிங்கிறது. இந்த பாதுகாப்பு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்குரிய பொருள் அரண் அப்படிங்கிறது. இந்த மூணு சொல்லின்னு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து சரியான விடையாக வந்து வரும். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக வாழை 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 ஒலி வேறுபாடு என்று பொருள் தருக. ஃபஸ்ட்டு லை குண்டு லைக்கு வாழை அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அந்த குண்டுலை அப்படிங்கிறது இளம்பெண்ணை குறிக்கும். ரெண்டாவது லை வந்து பார்த்திங்கன்னா சிறப்புலகரம் நம்மளுக்கு தெரியும், வாழை மரம், மர வகை. மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழை, வாழை மீன். சரியா, பாட்டு படிக்கிறாங்களா, வாழை மீனுக்கு வெள்ளங்க மீனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழை அப்படிங்கிறது இந்த லை பள்ளிக்கூடத்துக்கு வர்ற லை. சரியா, ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ். ஓகேவா, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னா என்னன்னு தமிழில் கேட்குறாங்க. என்ன இன்கம் டேக்ஸ்னா என்ன? வருமான வரி. ஆஃபீஸ்னா என்ன? அலுவலகம். ஸோ வருமான வரி அலுவலகம். அடுத்து இந்த கேள்வி வந்து பாருங்கள், ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்குதா? நம்ம இதுக்கு முன்னால் கேட்ட, அதாவது இதுக்கு முன்னால் பார்த்த தமிழ் மாதிரி தேர்வில் இந்த கேள்வியை நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஆன்சர் என்ன அப்படின்னா வலப்பக்க சுவரில் எழுதாதே. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தப்பு பண்ணுவீங்க. நம்மளுக்கு அதுக்கு தான் ட்விஸ்ட் அடிச்சு கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏல ஆப்ஷன் ஃபோர் வச்சுட்டாங்க, பியில் ஆப்ஷன் ஒன்னை வச்சுட்டாங்க, சியில் ஆப்ஷன் டூ, டியில் ஆப்ஷன் த்ரீ வச்சுட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? வேமா ஆப்ஷன் டூ டக்குன்னு பியில் சடன்னு என்ன பண்ணுவோம் அப்படின்னா குறிப்போம். ஆனால் பியில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அது வந்து வராது. ஆப்ஷன் டூ எங்கே வருதுன்னு பார்க்கணும். சி தான் இங்கே வந்து சரியான விடை. சரியா, ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. அனித்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. அனித்து, அனித்து அப்படின்னா என்ன அர்த்தம்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அனித்துனா பக்கத்துலன்னு அர்த்தம். அப்போ எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொலைவில் அப்படிங்கிறது சரியான விடை. பனை கூட்டல் ஓலை சேர்த்தெழுதுக. லட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டால் பனை ஓலை. அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. இதில் அன்பகத்து இல்லா என்பதை எவ்வாறு பிரிக்கலாம்? பிரித்தெழுத கேட்குறாங்க. அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இயைபு தொடையில் அமைந்த சொற்களை அறிக. அதாவது ரெண்டு பாடல் வரி வந்து கொடுத்துருக்காங்க, அதுல வந்து இயைபு கேட்குறாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்த மாதிரி தேர்வில் எல்லாமே இயைபாக கேட்டிருக்காங்களா? ஓகேவா, இயைபுனா என்ன? லாஸ்ட் அந்த வார்த்தையை வந்து பார்க்கணும். ஓகேவா, நாடு நாடு. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. சரியா, நீலமுடி தரித்த பல மலை சேர் நாடு, நீரமுதமென பாய்ந்து நிரம்பு நாடு. இங்கே நாடு நாடுங்க தான் இயைபு.
தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. இது ரொம்ப ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சலாம். தாயை போன்று பேசுவதில் சொல்லியிருக்காங்க, அதுதான் தாயொப்ப பேசும் மகள் அப்படிங்கிறது. சரியா? அடுத்ததாக குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இது வந்து செய்வினை. இது என்ன கேட்குறாங்க அப்படின்னா செயப்பாட்டு வினையாக மாற்ற கேட்குறாங்க. நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா, உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது அல்லது வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து வரணும். வைக்கப்பட்டதுனாலும் ஓகே தான், வைக்கப்பட்டதுனாலும் ஓகே தான். சரியா? ஆப்ஷன் டி அப்படிங்கிறது சரியான விடை. நாலடியார் எனும் நூலை பாடியவர்கள் யார்? நாலடியார் நம்மளுக்கு தெரியும். நாலடியாரை சமண முனிவர்கள் பலர் பாடிய தொகுப்பு தான் நாலடியார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நாலடியாரை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் பதுமனார் அப்படிங்கிற ஒருத்தர். ஓகேவா? எழுதுனது சமண முனிவர்கள் நிறையா பேர் எழுதுனாங்க, அதை தொகுத்தவர் பதுமனார் அப்படிங்கிறது. தொகுத்தது அப்படிங்கிறது வேற, அவங்க அவங்க எழுதுனதெல்லாம் இவர் வந்து சேர்த்து ஒரு புக்காக வந்து கொடுத்துருக்காரு. அவர் தான் பதுமனார் அப்படிங்கிறது. சரியா? மணிமேகலையின் தோழி யார்? மணிமேகலையோட தோழி யார் அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு தோழி தான் மணிமேகலைக்கு இருக்காங்க. அது யார் அப்படின்னு கேட்டால் சுதமதி அப்படின்னு சொல்லுவாங்க. மணிமேகலை பற்றி நல்லா வந்து தெரிஞ்சுக்கோங்கப்பா. மணிமேகலை வந்து கண்டிப்பாக ஒன்று இல்லைன்னா ரெண்டு கேள்வி வந்து கேட்பாங்க. மணிமேகலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இரட்டை, அதாவது ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றா வந்து வரும் மணிமேகலை. மணிமேகலை எழுதுனது யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார் இருப்பார். சரியா? இரட்டை காப்பியங்கள்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் சொல்லுவாங்க. ஏன் இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சிலப்பதிகாரம் இல்லறத்தை பற்றி பேசும், குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசும், குடும்பம்லாம் இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசும். மணிமேகலை அப்படின்னு துறவரம் எப்படி இருக்கணும்னு பேசும். துறவரம் தான் மணிமேகலை வந்து பார்த்திங்க அப்படின்னா துறவு ஊன்றுவாங்க, அதை பற்றி பேசுவோம். அதனால தான் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் என்ன, மணிமேகலை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் சொல்கிறேன். ஒரு ஒரு சில புக்கில் இல்லாத விஷயங்கள் வந்து சொல்கிறேன், அது தெரிஞ்சுக்கோங்க. மணிமேகலை பொறுத்த வரைக்கும் மணிமேகலையை சோழ மன்னன் ஒருத்தன், அவன் பேர் என்ன அப்படின்னா உதயகுமாரன் அப்படிங்கிற ஒரு நபர். மணிமேகலை காதல் பண்ணுறது யார்? மணிமேகலை மேலே காதல் வச்சது யார்? உதயகுமாரன். அதாவது மணிமேகலை துறவு தான் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனாலும் இந்த சோழ மன்னன் உதயகுமாரன் விடவே மாட்டான். கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவான் அப்படின்னா துரத்துக்கிட்டே இருப்பான் மணிமேகலையை. அப்போ காஞ்சனன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா உதயகுமாரனை கொன்றுவாங்க. கேட்பாங்க, உதயகுமாரனை கொன்றவர் யார்? காஞ்சனன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலையோட தோழி, ஒரே தோழி, உற்ற தோழி, நல்ல தோழி, எல்லா தோழியும் ஒரே தோழி. சரியா? யார் அப்படின்னா சுதமதி. ஓகேவா? இன்னும் என்ன தெரியணும் அப்படின்னா இன்னொரு ஒரு பெண்ணை வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் ஆதிரை, அமுத சுரபி. அமுத சுரபி வந்து மணிமேகலை வந்து ஏந்திட்டு போவாங்க. அப்போ அதில் முதல் உணவு போட்டவங்க, சரியா, முதல் பிச்சை போட்டவங்க யார் அப்படின்னா ஆதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து மணிமேகலையில் இந்த கதாபாத்திரங்களை சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் என்ன? பட்டிமன்றம் பற்றி சொல்கிற நூல் எது அப்படின்னு கேட்டால் மணிமேகலை. சரியா?
புறநானூற்றில் உள்ள புறத்திணைகள் எண்ணிக்கை எத்தனை? புறநானூற்றில் எத்தனை புறத்திணைகள் இருக்குன்னு கேட்குறாங்க. நார்மலாக புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிற ஒரு நூல் வந்துருக்கு. அந்த நூல் என்ன சொல்லும் அப்படின்னா பன்னெண்டு புறத்திணைகளை எக்ஸ்பிளைன் பண்ணும். சரியா? பன்னெண்டு புறத்திணைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பகுத்து வந்து சொல்லியிருக்கு. அதில் புறநானூற்றில் எத்தனை புறத்திணைகள் இருக்குது அப்படின்னு கேட்டால் பதினோரு புறத்திணைகள் இருக்குது. அப்போ ஒன்றே ஒன்று மட்டும் இல்லை இல்லையா, அதுவும் தெரிஞ்சுக்கணும். புறநானூற்றில் இல்லாத புறத்திணை எது? உளிஞை. உளிஞை திணை அப்படிங்கிறது புறநானூற்றில் இல்லாத ஒரு புறத்திணை. சரியா? இந்த புறத்திணைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டென்த்து புத்தகத்தில் வந்து இருக்கும், நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஈயன இரத்தல் இழிந்தென்று அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தென்று. கூற்று ஒன்று. இப்பாடலடிகளை பாடியவர் கழைதின் யானையார். இந்த கூற்று சரியா அப்படின்னு கேட்டால் சரிதான். கழைதின் யானையார் தான் படிச்சிருப்பார். இப்பாடலில் புகழப்படும் வள்ளல் பாரி. இந்த பாரி அப்படிங்கிற இந்த கூற்று சரியா அப்படின்னு கேட்டால் தவறு. ஏன் அப்படின்னா அந்த கழைதின் யானையார் யார்கிட்ட போயிட்டு கேட்டிருப்பாங்க அப்படின்னா, அந்த பாடலை பாடியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் வல்வில் ஓரி, ஓரிட்ட தான் வந்து இதை வந்து கேட்டிருப்பாங்க. சரியா? ஸோ ஓரி தான் இங்கே வந்து வருவார், பாரி வரமாட்டார். அப்போ கூற்று ஒன்று மட்டும்தான் சரி, ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரி. சரியா? என்னன்னா ஒன்றும் இல்லை, இந்த கழைதின் யானையார் என்ன என்ன பண்ண போவார் அப்படின்னு கேட்டால் ஓரிட்ட போயிட்டு பரிசு வந்து வாங்க போவார். புலவர் இல்லையா, பரிசு வந்து வாங்க போவார். அப்போ இந்த புலவருக்கு அவர் கொடுக்காம போயிட்டாருன்னா என்ன பண்ண, அவர் எப்படியாவது மடக்கணும் இல்லையா, அதுக்காக அந்த ஓரிட்ட பாட்டு பாடுறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஈயன இரத்தல் இழிந்தென்று, அதாவது நான் கேட்குறது வந்து ஒரு இழிவான செயல் தான். இரத்தல் அதாவது பிச்சை கேட்குறது அப்படிங்கிற இழிவான செயல் தான். ஆனால் நான் கேட்டதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா அது அதை விட இழிவானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். அப்போ இப்போ அந்த ஓரி வந்து வேறு வழியெல்லாம் கொடுத்து தான் ஆகணும். சரியா? ஏன்னா பாட்டு பாடிட்டார் இல்லையா, கொடுத்தா வந்து ஆகணும். ஸோ நம்மளுக்கு வந்து தன்மானம் வந்து இதாகி போகும். ஸோ அதனால தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து பாடல் வரிகள் கலித்தொகையில் எப்பிரிவில் இடம்பெற்றுள்ளன? எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இது எந்த பிரிவு அப்படின்னா முல்லைக்களியில் வந்து இடம்பெற்றிருக்கும். சரியா? இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா ஏறு தழுவுதல் பற்றி கொடுத்துருப்பாங்க கலித்தொகையில். நல்ல ஒரு பாடல், ஏறு தழுவுதல். சரியா? தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் என்று என்று கூறியவர் யார்? இது சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் திருவிக்கா. திருவிக்கா நம்மளுக்கு சிலபஸில் இருக்கார். இதெல்லாம் ஓல்டு புக் கண்டென்ட், நியூ புக்கில் கிடையாது. சரியா? தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் அப்படிங்கிறது பொருள் இல்லை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா திருவிக்கா. சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சமரச சன்மார்க்க சங்கம் நம்மளுக்கு தெரியும், வள்ளலார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளார். அடுத்து சுவை பயன். இனிப்புச்சுவை. இனிப்புச்சுவை என்ன கொடுக்கும்? இனிப்புச்சுவை வந்து பார்த்திங்க அப்படின்னா வளம், வளம் கொடுக்கும். அடுத்து துவர்ப்பு. துவர்ப்பு சுவை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆற்றல் கொடுக்கும். புளிப்பு, புளிப்பு சுவை வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிமை கொடுக்கும். அடுத்து கார்ப்பு. கார்ப்பு சுவை வந்து பார்த்திங்க அப்படின்னா உணர்வு வந்து கொடுக்கும். இது வந்து பழைய புக்குப்பா, ரெண்டு நாலு ஒன்று மூணு அப்படிங்கிறது சரியான விடை.
அதாவது ஆப்ஷன் பி. தமிழினத்தைச் சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள் எவை? குடியரசுத் தலைவராக எங்கெல்லாம் தேர்ந்தெடுக்காங்க எங்கே அப்படின்னா ஆப்ஷன் டி சிங்கப்பூர், மொரீசியஸ். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது பெற்ற பெருமைக்கு உரியவர் யார்? Repeated question. Tamil அன்னை விருது யார் அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான், ஆப்ஷன் ஏ. அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் யார்? பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் பகுத்தறிவு பகலவன் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியாரை சொல்லுவாங்க. அவர் தான் பகுத்தறிவு செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கரை வந்து போற்றியிருப்பார், ஆப்ஷன் பி. காமராசர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி. அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை என்ன? பாருங்க, அரிகால் மாறிய அங்கன் அகல்வ அகல்வயல். இதில் வந்து பாருங்கள், இது வந்து ஒரு அடி, இது ஒரு சீர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு சீர், இது ஒரு சீர், இது ஒரு சீர். மொத்தம் எத்தனை சீர் இருக்குது? நாலு சீர் வந்து இருக்குது. சரியா? இப்போ நம்ம இதில் வந்து கண்டுபிடிக்கணும். இங்கே மோனை அப்படின்னா என்ன? முதல் எழுத்து ஒன்று போல் வருது. முதல் சீரில் ஆ இருக்குது, ரெண்டாவது சீரில் இருக்கா? கிடையாது. அப்போ முதல் சீரில் இருக்குது. அடுத்து மூணாவது சீரில் வந்து பார்த்திங்கன்னா ஆ இருக்குது, மூணாவது சீரில் இருக்குது. அடுத்து நாலாவது சீரில் ஆ இருக்குது. அப்போ ஒன்று மூணு நாலு அப்படிங்கிறது ஒன்று மூணு நாலு அப்படிங்கிறது மேற்கதுவாய் மோனைக்கு வந்து வரும். இதுவே ஒன்று ரெண்டு நாலு அப்படின்னா கீழ்கதுவாய் மோனைக்கு வந்து வரும். சரியா? அது ஒரு லிஸ்ட்டு வந்து இருக்குது. நான் வந்து இதுக்கு முன்னாலேயே நான் வந்து வீடியோ வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம், போன குரூப் ஃபோருக்கு கொடுத்துருப்பேன். சரியா? ஓகே. அடுத்து ஆறுமுக நாவலரை வசனரை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எப்போது? அஞ்சல் தலை எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறில். சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் வெளியிட்ட சிற்ப நூலை கண்டறிக. சிற்ப நூல் என்ன அப்படின்னு கேட்டால் சிற்ப செந்நூல் அப்படிங்கிறது. சிற்பக்கலையில் இந்த இது வந்து கொடுத்துருப்பாங்க, பாக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது? நாயக்கர் காலத்தில் என்ன சிற்பக்கலை அப்படின்னா தந்த சிற்பக்கலை. பாருங்கள், இதுக்கு முன்னாலேயே தந்தம் பற்றி நம்மளுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. தந்த சிற்பக்கலை எங்கே இருக்குது அப்படின்ட்டா கேரளாவில் வந்து அதிகமாக வந்து தந்த சிற்பங்கள் அதிகமாக வந்து இருக்கும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி? ஆற்காடு அப்படிங்கிறது அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதி, ஆப்ஷன் சி. ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்விஸ்ட் எனும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஜி குப்புசாமி. ராம நாடகத்தை இயற்றியவர் யார்? ராம நாடகத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா அருணாச்சல கவிராயர்.
மரபு கவிதையில் வேறு பார்த்தவர், புதுக்கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? முக்கியமான கேள்வி, ரிப்பீட்டட் கேள்வி. அப்துல் ரஹ்மான். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? இதுவும் முக்கியமான கேள்விதான். யார் பாடியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இரட்டை கிளைவு போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை. முக்கியம். யார் அப்படின்னா சுரதா சொல்லியிருப்பார். சரியா? ஒரு கல்யாணத்துக்கு மேரேஜ் போகிறப்ப அவர் வந்து வாழ்த்தி சொல்லியிருப்பார், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிஞ்சா பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதாவது இரட்டை கிழவி சலசல படபடன்னு இருக்கு இல்லையா, அந்த சலசல படபடவுக்கு பொருள் வந்து இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டால் நார்மலாக பொருள் இருக்கும். இதுவே பிரித்தோம் அப்படின்னா, சலன்னு பிரித்தோம் அப்படின்னா பொருள் வராது. ஓகேவா? பட அப்படின்னு சொல்லி பிரித்தா பொருள் வராது. அப்படித்தான் ரெண்டு பேரும் ஒன்றா இருங்க, பிரிஞ்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுரதா சொல்லியிருப்பார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் யார்? பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். சுந்தரர் எவ் அரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்? எந்த அரசரால் வளர்க்கப்பட்டார்? நரசிங்க முனையரையர். யார் பாடிய சித்தர் பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? யார் பாடினது அப்படின்னா அகத்தியர் பாடினது. நந்த வனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தானோரு தோண்டி என்ற பாடல் வரிகளை பாடியவர் யார்? இது நியூ புக் என்னன்னு தான் கடுவெளி சித்தர் தான் இந்த பாடலை வந்து பாடினார். நல்லா பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியா? ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது என்ன? ஒரு சொல்லோ ஒரு தொடரோ ரெண்டு பொருள் தர மாதிரி, ஒரே வரி தான், ஆனால் ரெண்டு பொருள் வந்து கொடுக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்ட்டா இரட்டுற மொழிதல். இரட்டர மொழிதல் அநீதின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று ஒன்று ஒன்றென்றால் அது டேஷ் என்று பேரறிஞர் அண்ணா குறிப்பிடுகிறார். எதை சொல்லியிருப்பார் அப்படின்னா கலிங்கத்து பரணியே சொல்லியிருப்பார் அண்ணா. என்னடா இது ஃபுல்லாக வந்து நம்ம நியூ புக் கண்டென்ட் வந்து படிச்சிருக்கோம், இது வந்து ஓல்டு புக்கில் வந்து இருக்கே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதெல்லாம் ஓல்டு புக் கண்டென்ட். சரியா? அரி வடிவு மாய்ப்பின் நரன் வடிவு மாகி என்ற தொடரில் அரி என்பதன் பொருள் என்ன? அரி அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அரி அப்படின்னா சிங்கம். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? சீரா புராணம். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த தற்போதைய மாவட்டம் எது? பெரிய புராணத்தை எழுதுனது சேக்கிழார், அவர் பிறந்த மாவட்டம் என்னன்னு கேட்குறாங்க. காஞ்சிபுரம். ஒன்றுகொலாம் என்னும் திருப்பதிகம் பாடியவர் யார்? ஒன்றுகொலாம் திருநாவுக்கரசர். பாருங்கள், திருநாவுக்கரசர் பற்றி தான் அதிகமாக வந்து கேள்வி வந்து கேட்பாங்க. நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின, எவ்வகை வாக்கியம் என கண்டறிங்க. இங்கே அதனால்னு சொல்லிட்டு இது ஒரு வாக்கியம், இது ஒரு வாக்கியம், ரெண்டு வாக்கியம் வந்து வருது. ஸோ தொடர் வாக்கியம் இங்கே.
நன்னூல் எவ்வகை நூல்? இது என்ன வகை வாக்கியம்? செய்தி வாக்கியமா, விளைவு வாக்கியமா, இல்லை அப்படின்னா கட்டளை வாக்கியமா, வினா வாக்கியமா? வினா வாக்கியம். ஏன்னா கேள்விக்குறி வந்து இருக்குது. பாடலில் வரும் திணையை கண்டுபிடி. வான் உட்கும் வடிநீன் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. திணை என்ன அப்படின்னா பொதுவியல் திணை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என அழைக்கப்படுகிறார். இதுக்கு என்ன வினா வந்து வரும்? பாரதிதாசன் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி வரும். இலக்கண குறிப்பு தருக. பசிக்கயிறு. பசிக்கயிறுனா என்னன்னு கேட்குறாங்க. பசிக்கயிறு அப்படின்னா இங்கே வந்து உருவகம் அப்படிங்கிறது வரும். சரியா? அடுத்து அகரவரிசை எழுதுக. மானாவரிசை வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டாக வந்துருக்கணும். பாருங்கள், பார்த்தோன்னே போடலாம், லாஸ்ட்டு தான். மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது. படுவிடம் இதில் பயின்று வந்துள்ள தொகை நிலை தொடர் என்ன? படுவிடம் இது வந்து என்ன அப்படின்னு கேட்டால் வினைத்தொகை. எச்சொல் வேர்ச்சொல் அல்ல. வேர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் எப்பயுமே கட்டளை பொருள் வரும். அடி கட்டளை பொருள், இரு கட்டளை பொருள், அரி கட்டளை பொருள், இனிது இனிது அப்படிங்கிற கட்டளை பொருள் கிடையாது. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான விடை. வந்தான் வேர்ச்சொல் தருக. வந்தானுக்கு வா அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். மா ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை அறிக. ஆக்சுவலாக இந்த கேள்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மாவுக்கு நிறைய பொருள் வந்து இருக்கும். இங்கே நம்மளுக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மாக்கு விலங்கு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சரியா? மாக்கு விலங்கு அப்படிங்கிறது ஆன்சராக டிஎன்பிஎஸ்சில் கொடுத்துருக்காங்க. வலுவுச்சொல் இல்லாத தொடரை கண்டறிக. வலுவுச்சொல் இல்லாத தொடர். சரியா? இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா சென்னைக்கு அருகில் இருப்பது மதுரை அன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. பொருந்தாத இணையை தேர்வு செய்க. பொருந்தாத இணை வந்து கேட்குறாங்க. சரியா? இதில் வந்து பாருங்கள், திருத்தக்கத்தேவர் வளையாபதி. வளையாபதி எழுதுனது திருத்தக்கத்தேவரா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது வராது. இதுதான் பொருந்தாத இணை. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் எழுதியிருப்பார், குண்டலகேசியை அந்த நாதத்துனால் எழுதியிருப்பார், மணிமேகலையை சீத்தலை சாத்தனார் எழுதியிருப்பார். அப்போ வளையாபதியை யார் எழுதியிருப்பா? வளையாபதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் வந்து கிடையாது. ஆசிரியர் யாருன்னா தெரியாது அப்படின்னு சொல்லலாம். சரியா? திருத்தக்கத்தேவர் என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா சீவக சிந்தாமணி எழுதியிருப்பார் திருத்தக்கத்தேவர். சரியா? பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. உள்ளம், அழகு, வீடு, இடம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளம், வீடு, இடம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சேமாக வந்து வரும். சரியா? உள்ளம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வீடு மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே அழகு அப்படிங்கிறது பொருந்தாது. அரும்புதல் எதிர்ச்சொல் தருக. அரும்புதல் இங்கே எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சரியா? நம்ம நல்லா கேள்வி வந்து பார்க்கணும். எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டால் மெலிதல். அரும்புதல்னா கொஞ்சம் வளர்றது. சரியா? இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் எவை? இரட்டை காப்பியம் எது அப்படின்னு கேட்டால் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும்.
பொருத்தமான இணையை தேர்வு செய்க. இந்த சைடு திணை கொடுத்துருக்காங்க, இந்த சைடு வந்து சிறுபொழுது கொடுத்துருக்காங்க. குறிஞ்சிக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டால் குறிஞ்சிக்கு யாமம் அப்படிங்கிறது வரும். சரியா? ஸோ இது வந்து பொருத்தம் இல்லை. முல்லைக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டால் மாலை வந்து வரும், பொருத்தம் கிடையாது. மருதத்துக்கு வைகறை வரும், இதுதான் பொருத்தம். சரியா? ஸோ மருதத்துக்கு வைகை வரும். ஆப்ஷன் சி அப்படிங்கிறது அங்கே வந்து பொருத்தமான இணை. நெய்தலுக்கு மாலை வராது. எப்படி சார் இதை வந்து கண்டுபிடிக்கிறது? நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன் பாருங்கள். யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை? சரியா? யாருக்கு மாலை வச்சு வைத்து என்ன நன்மை? யா யாமம் அப்படிங்கிறது குறிஞ்சி திணைக்கு, மா மாலை அப்படிங்கிறது முல்லை திணைக்கு. அடுத்து வை, வைனா வைகறை, வைகறை வந்து பார்த்திங்க அப்படின்னா மருத திணைக்கு. அடுத்து ஏ ஏற்பாடு, ஏற்பாடு அப்படிங்கிறது நெய்தல் திணைக்கு. அடுத்து நா நண்பகல் அப்படிங்கிறது பாலை திணைக்கு. சரியா? ஒரு நாலு டைம் சொல்லி பாருங்க. யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை, யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நீங்கள் வந்து ஈஸியாக மைண்டில் ஏற்றிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக என்ன ஆகலாம் அப்படின்னு கேட்டால் ஆன்சர் வந்து போட்டுடலாம். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இந்த அடிகளில் பயின்று வரும் நயங்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மோனை வருதா, எதுகை வருதா, இயைபு வருதா, முரண் வருதா, இப்படிலாம் வந்து கேட்குறாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு மோனை வருதான்னு பார்க்கும். இது ஒரு அடி, இது ஒரு அடி. சரியா? அப்போ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா மோனை அப்படிங்கிறது வருது. ஓகேவா? மோனை அப்படிங்கிறது வருது. காலம் காலம் கா கா அப்படிங்கிறது. அடுத்து எதுகை வருதா, லா லா வருது. அடுத்து இயைபு, இயைபு அப்படிங்கிறது இங்கே வேறு ஏதாவது வருதா அப்படின்னு கேட்டால் இயைபு அப்படிங்கிறது தமிழே தமிழே, ஸோ வருது. இயைபு அப்படிங்கிறது வருது. ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து விடை. நாலடியாரை தொகுத்தவர் யார்? நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். திருக்குறளில் அழியா தன்மையை பறைசாற்றும் செய்யுள் நூல் எது? திருக்குறளோட அழியா தன்மையை பறைசாற்ற செய்யுள் நூல் எது அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி அஞ்சு பாடல்கள் இருக்கும். சரியா? அல்லலுற்று ஆற்றாது அழுவாளை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி. இப்பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் என்ன? இந்த பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து கூற்று, நீலகேசி ஒரு சமண காப்பியம். நீலகேசி ஒரு சமண காப்பியமா அப்படின்னு கேட்டால் ஆமாம். குண்டலகேசி எனும் நூலுக்கு மறுப்பாக எழுதப்பட்டது நீலகேசி. சரி, கூற்று இரண்டுமே சரிதான். இங்கே வந்து ஆன்சர். கூடலூர் மாய்ந்த அல்லது கடலூர் மாய்ந்த இளம்பெருவழுதி என்ற புலவர் கடற்செலவு ஒன்றில் இறந்து போனார். இறந்து போனாரா? ஆமாம், இறந்து போனார். இவர் புறநானூற்றில் ஒரு பாடலையும் பரிபாடலில் ஒரு பாடலையும் இயற்றியுள்ளார். சரி, அப்போ கூற்று இரண்டும் சரி அப்படிங்கிறது விடை. தமிழரின் வாழ்வியல் கருவூலம் எது? தமிழோட வாழ்வியல் கருவூலம் புறநானூறு. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் என்ன? கம்பராமாயணமும் திருக்குறளும். ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. மலை அருவி மரம் உருவி மண் உருவிற்ற ஒரு வாளி, இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இந்த வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னு கேட்டால் ராமாயணத்தில் இருக்குது.
அரிசியும் மயில் தோகையும் சந்தனமும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள் இங்கேருந்து எங்கே அனுப்பியிருக்காங்க? கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. யானையின் உருவத்தை செதுக்குவதில் கைதேர்ந்த சிற்பிகள் யார்? எந்த சிற்பிகள் செது கைதேர்ந்தவங்க? பல்லவர் காலத்து சிற்பிகள், ஆப்ஷன் பி. தில்லையாடி வள்ளியம்மை, இதில் தில்லையாடி என்பது என்ன? தில்லையாடி அப்படிங்கிறது வள்ளியம்மையோட அம்மா பிறந்த ஊர் தான் தில்லையாடி அப்படிங்கிறது. சரியா? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார்? யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் அம்புஜத்தம்மாளை சொல்லுவாங்க. ஜான்சி ராணியை சாரி அம்புஜத்தம்மாளை சொல்லுவாங்க. தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலை அம்மாளை சொல்லுவாங்க. சரியா? மூளையில் தண்ணீரின் அளவு எத்தனை சதவீதம் கொண்டது? எத்தனை சதவீதம் அப்படின்னா எண்பது சதவீதம். கொன்ஸ்டான் எனும் இத்தாலி மொழி சொல்லின் பொருள் என்ன? கொன்ஸ்டான் அப்படின்னா என்ன பொருள்னு கேட்குறாங்க. கொன்ஸ்டான் அப்படின்னா அஞ்சாதவன் அப்படிங்கிறது பொருள். ஜியு போப் பாய்மரக் கப்பலில் சென்னை வந்த எட்டு திங்களும் டேஷ் டேஷ் ஆகிய மொழி நூல்களை படித்தார். என்ன நூல்களை படித்தார் அப்படின்னா வடமொழி நூல்களையும் தமிழ் நூல்களையும் படித்தார். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? ஒப்புரவு அப்படின்னா கொடுக்கிறது, அதாவது ஊருக்கு உதவுவது. வல்லை எனும் இன்னிசை பாடல் யாரால் பாராட்டப்படும்? சாரி பாராட்டப்படும்னா பாடப்படும். வள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது பெண்கள் பாடுறது. ஏற்கனவே கேட்டிருந்தீங்க சார், வள்ளைப்பாட்டு அப்படிங்கிறது என்ன பாட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு. வள்ளைப்பாட்டு அப்படின்னா உலக்கை பாட்டு. சரியா? உலக்கையை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குத்துறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாட்டு படிப்பாங்க. அதுதான் வள்ளைப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெண்கள் பாடுறது தான். பரிதிமாற் கலைஞரின் தனிப்பாசுரத்தொகை எனும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? தனிப்பாசுரத்தை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் பரிதிமாற் கலைஞர். இதை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டால் ஜியு போப் தான் மொழிபெயர்ப்பார் மொழிபெயர்த்திருப்பார். அதே மாதிரி பரிதிமாற் கலைஞர் எந்த நூலில் பேரை வந்து மாற்றிருப்பார் அப்படின்னா, அதாவது தன்னோட பேர் சூரிய நாராயண சாஸ்திரி, அந்த சூரிய நாராயண சாஸ்திரியை பரிதிமாற் கலைஞர்னு சொல்லிட்டு இந்த தனிப்பாசுர தொகையில் தான் மாற்றிருப்பார். வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என புகழ்ந்தவர் யார்? ராப்பி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் சொல்லக்கூடிய ராப்பி சேதுப்பிள்ளை. தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம், குமரி, தீம்புணர், பௌவமென் கொல் கெல்லை என்று வரையறுத்தவர் யார்? வரையறுத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் காக்கை பாடினியார். சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை? சங்க இலக்கியங்களோட மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. நாடகச் சாலையொத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து என்று கூறியவர் யார்? இந்த கூற்றை சொன்னவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் என்ன? நாவல் என்ன அப்படின்னு கேட்டால் வானம் வசப்படும் அப்படிங்கிறது. ஆலாபனை எனும் கவிதை தொகுப்பிற்கு தொகுப்பிற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆலாபனை. ஆலாபனைக்கு யார் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கினாங்க அப்படின்னா அப்துல் ரஹ்மான்.
கோ மோகனரங்கன் பிறந்த ஊர் என்ன? ஆக்சுவலாக நம்ம சொல்கிறதே ஆலந்தூர் கோ மோகனரங்கன் சொல்லுவாங்க. ஸோ ஆலந்தூர் அப்படிங்கிறது. பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கை என்ன? பாஞ்சாலி சபதத்தில் கேட்டுகிட்டே இருக்காங்க பாரதியார் பாடினது. சரியா? நானூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் டேஷ் நூல் என்ன நூல் இது? இது வந்து ஒரு நாடக நூல். இந்த பிசிராந்தியாருக்கு தான் சாகித்ய அகாதமி விருது வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து பொறுத்துக. குயில் பாட்டு, குயில் பாட்டு யார் எழுதியிருப்பா? பாரதியார் எழுதியிருப்பார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன் எழுதியிருப்பார். துறைமுகம், துறைமுகம் பொறுத்த வரைக்கும் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் சுரதா எழுதியிருப்பார். பால்வீதி அப்துல் ரஹ்மான் எழுதியிருப்பாங்க. ஸோ மூன்று நான்கு இரண்டு ஒன்று அப்படிங்கிறது ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம், இக்கூற்றில் நடலை என்னும் சொல் என்ன? நடலை என்னும் சொல்லின் பொருள் என்ன? நடலை அப்படின்னா துன்பம். பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் என்ன? பலபட்டடை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் தென்றல் விடு தூது. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொன்னை மணியாக தொடுப்பு தொடுத்து என்று பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அவர்களின் ஆசிரியர் யார்? யார் அப்படின்னா ஸ்வாட்ஸ் பாதிரியார். உத்தரகாண்டம் எனும் பகுதியை இயற்றியவர் யார்? உத்தரகாண்டம் இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டால் ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். சரியா? கம்பராமாயணத்தோட ஏழாவது காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்தரகாண்டம் அப்படிங்கிறது. சரி, ஓகே. இப்போ நூறு கேள்வி பார்த்துருப்போம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கும், என்ன சார் நாங்கள் படிக்காத கேள்வியில் வந்திருக்கே, இது எல்லாமே பழைய புக்கு கண்டென்ட்டுப்பா. சரியா? ஆனால் நீங்கள் இதை பார்க்குறது எதுக்காக அப்படின்னு கேட்டால் சிலபஸ் வைஸாக பார்க்குறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து பழைய கொஸ்டின் வந்து எடுத்திருக்கேன். ஓகேவா? அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.